जगद्धात्री नमस्तुभ्यं विष्णोश्च प्रियवल्लभे। यतो ब्रह्मादयो देवा सृष्टिस्थित्यन्तकारिणः। नमस्तुलसि कल्याणि नमो विष्णुप्रिये शुभे। नमो मोक्षप्रदे देवी नमः सम्पत्प्रदायिके। तुलसी पातु मां नित्यं सर्वावत्योऽपि सर्वदा। कीर्तितापि स्मृता वापि पवित्रयति मानवम्। नमामि शिरसा देवी।
துளஸி பூ. துளஸி ஒரு தெய்வீக செடி. கேட்ட வரத்தை தருபவள் துளஸி மாதா. துளஸி இலை மருத்துவ குணம் மிக்கது. மனோவியாதி, உடல் வியாதி எல்லாவற்றிற்கும் அழிக்கும் வல்லமை மிக்கது. இந்த கதையிலும் ஒரு துளஸி உண்டு. அவள் கேட்ட வரம் கிடைத்ததா? கேளுங்கள், வார்த்தையல்ல கதையை.
துளசிப்பூ. பத்மநாப ஐயர் கூப்பிட்டார். துளஸி, அம்மா துளஸி. துளஸி மாடத்தின் எதிரில் விளக்கேற்றி கண்மூடி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள் துளஸி. அவளுக்கு துளஸி பூஜை மிகவும் பிடிக்கும். அம்மா கற்றுக் கொடுத்திருக்கிறாள். துளஸி மாடத்தில் விளக்கேற்றி கற்கண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு அம்மனை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்குமாம். துளஸி பார்த்து கொண்டிருந்தாள். விளக்கு அசையாமல் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா வந்த விநாயகற்றி மகாபாகியம் தாரும் அம்மா. கண்மூடி ஜெபம் செய்து கொண்டிருந்தாள். அந்த பிளாஸ்டிக் துளஸி மாடத்திலிருந்து அந்த துளஸி பூவிலிருந்து உதிர்ந்த விதைகள் அதன் கீழேயே சிறு சிறு தளிர்களாக முளைத்திருந்தன. துளஸி, மீண்டும் பத்மநாப ஐயர் கூப்பிட, வந்துட்டே மாமா என்றபடி ஓடி வந்தாள். ஐயர் அவளை பார்த்தார். கருகுமணியும் நூல் புடவையும் காலத்தின் கோலம் இவளை ஒரு எடுபடியாக்கி இருக்கிறது. படித்திருந்தால் பெரிய பதவிக்கு போயிருப்பாள். இவள் தாய் கல்யாணி அம்மாளுக்கு மகளாக பிறந்தது இவள் தவறு. என்ன செய்வது? கல்யாணி சமையல் வேலை செய்து உழைக்கும் ஒரு ஏழை பிராமண பெண். கல்யாண காரியங்களுக்கு உதவுவது, முறுக்கு சுற்றுவது, பட்சணம் போடுவது போன்ற எக்ஸ்ட்ரா வேலைகள் வேறு. தன் மகள் துளசியை கல்லூரிக்கு அனுப்ப முடியாமல், படிக்க வைக்க முடியாமல் தான் சுமந்த பட்சணக்கூடையை அவள் கைகளில் கொடுத்து வீடு வீடாக விற்க அனுப்பினாள் கல்யாணி. அப்படிப்பட்ட ஒரு நாளில்தான் பத்மநாப ஐயர் அவளை பார்த்தார். ஏற்கனவே திருமணங்களில் அவளை சந்தித்த அனுபவம் உண்டு. இவர் மனைவி இறந்த பிறகு, மகனும் மேற்படிப்புக்கு சென்னை சென்ற பிறகு தினம் தினம் தானே சமைத்துக் கொள்ளும் வேலையும் சலித்து போக, ஏதாவது ஒரு மெஸ்ஸில் ஆர்டர் செய்துவிட்டு அதற்காக காத்திருப்பதும் இவருக்கு போர்டு போரடித்து போய்விட்டது. மெஸ் சாப்பாடு ஒத்துக்கொள்ளாமல் வயிற்று வலி என்று ஏதாவது உபாதைகள். அப்பொழுதுதான் அவருக்கு தோன்றியது, உதவி செய்ய யாராவது வைத்துக் கொண்டால் என்ன?
இரவு கூட வேண்டாம், பகல் பொழுதுகளில் மட்டும் துணையாக ஒத்தாசையாக ஏதோ சமைத்து போட்டு தனக்கு உதவி செய்ய யாராவது கிடைப்பார்களா என்று ஒரு ஆளை தேடிய போதுதான் கல்யாணி கண்ணில் பட்டாள். சமீப காலமாக அவளுடைய வரவு இவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் மட்டும் வரவில்லை, வரும்போது ஒரு பிளாஸ்டிக் துளசி மாடமும் உடன் வந்தது. மாமா, தப்பா நினைச்சுக்காதீங்கோ, துளசி பூஜைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த துளசி மாடத்தை கொல்லப்புறத்துல வைக்க அனுமதி கொடுப்பேளா? கல்யாணி தயங்கி தயங்கி பேசினாள். என்ன மாமி இப்படி கேக்குறேள்? துளசி செடி வீட்டுக்கு ஒரு ரட்ச மாதிரி. பாம்பு பல்லின்னு விஷ ஜந்துக்கள் எதுவும் அணுகாது. துளசி செடியோட வாசனை காத்துல வரும்போது ஒரு தெய்வீக மணம் இருக்கும். முந்தி தோட்டத்துல நானே வச்சிருந்தேன். ஆனா தோட்டக்காரன் சரியா பராமரிக்கல. தவிர கண்ட கண்ட தீட்டுக்கள் எல்லாம் பட்டு அப்படியே வாடி போயிடுத்து. நீங்க துளசி மாடத்தை தாராளமா வச்சுக்கோங்கோ. அதன்பின் கல்யாணிக்கு நிறைய சமையல் வேலைகள் வந்ததால் தன் மகள் துளசியை பத்மநாபையர் பொறுப்பில் ஒப்படைத்தாள். மாமா, துளசி அவருடைய நினைவுகளை கலைத்தாள். ஆ அம்மா துளசி, நாளைக்கு என் பையன் கிருஷ்ணன் வரான். அவன் அம்மா செத்தப்போ வந்தது, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து, இப்பதான் வரான். தகவல் அனுப்பியிருக்கான். நாளையிலேந்து பதினஞ்சு நாளைக்கு சாப்பாடு ரொம்ப நன்னா இருக்கணும். என்ன? அதனால என்ன மாமா, அசத்திடலாம். நாளைக்கு அடப்பிரதமன், அவியல், அப்புறம் காளன் ஓலன்னு தடபுடல் பண்ணிடலாம். அப்புறம் அம்மா கிட்ட சொன்னா லட்டு ஜிலேபி எல்லாம் கூட பண்ணி கொடுப்பா. பேஷ் பேஷ், நீ சொல்றத கேட்டா அவன் இந்த வீட்டை விட்டே போக மாட்டான் போல இருக்கே. சிரித்தார். அன்று கிருஷ்ணன் வந்தான். கோகுலாஷ்டமி அன்றுதான் வீடு முழுக்க கிருஷ்ணன் பாதம் போடுவார்கள். இவள் வீடு முழுக்க கோலம் போட்டு வைத்திருந்தாள். இவளை பார்த்ததும் கிருஷ்ணன் அப்பாவிடம், என்னப்பா வீட்டுல தேவதைகளெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கீங்க என்றான். இவள் வெட்கி உள்ளே ஓடினாள். பின் அவளை தனிமையில் சந்தித்து, தேவலோகத்துல ஒரு நம்பர் குறையுதாமே இந்திரன் சொன்னாரு. அவரோட இந்திர சபையில ரம்பை ஊர்வசின்னு நிறைய பேர் இருக்காங்களாம். அதுல ஒரு அழகான ஆளை காணோமா. ஆமா, உன் பேர் என்ன? ஊர்வசியா? இல்ல, துளசி சொல்லிவிட்டு சிரித்தபடி ஓடிவிட்டாள். நாட்கள் மிக வேகமாக கழிந்தன. அன்று கிருஷ்ணன் விடை பெறும் நாள். துளசி மனதில் வேதனையுடன் கண்களில் கண்ணீரை மறைத்தபடி நின்றிருந்தாள். கிருஷ்ணனை வழி அனுப்ப வாசல் வரை வந்த பத்மநாபன் கிருஷ்ணனை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்தார். துளசியை பார்க்க அவள் வெட்கத்துடன் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. இப்படி வா. வந்தாள். இங்கே உட்காரு. உட்கார்ந்தாள். மறுநாள் கையில் காப்பியுடன் அவரை எழுப்ப துளசி வரவில்லை. துளசி மாடம் இருந்த இடம் காலியாக இருந்தது.
அதன் பின் ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டன. கல்யாணி அம்மாள் இறந்து போனாள். தாயின் மரணத்திற்கு பிறகு அவள் விட்டுச் சென்ற பூர்வ ஜென்ம குலத்தொழிலை தொடர்ந்தாள் துளஸி. ஏதோ ஒரு வீட்டில் சமையல் வேலை. அன்று மாவு சலிக்க பேப்பரை எடுத்தபோதுதான் துளஸி பார்த்தாள். அந்த பேப்பரில் அரை பக்கத்தில் பத்மநாப ஐயரின் புகைப்படம் கருப்பு கட்டம் போட்டு வெளியாகியிருந்தது. இரண்டு புறமும் குத்துவிளக்கு ஏற்றியபடி. இறந்த தேதியை பார்த்தாள். பத்து நாட்களுக்கு மேல் ஆகியிருந்தது. அழுதாள். தான் பணிபுரியும் வீட்டில் லீவு சொல்லிவிட்டு கிளம்பினாள். அன்று பத்மநாபன் இறந்து பதிமூன்றாவது நாள். அங்கே கிரேக்கிய ஹோமம் முடிந்து சாப்பாடும் முடிந்து அனைவரும் கிளம்பும் நேரம். பல தாம்பூலத்திற்கு சாஸ்திரிகள் அனைவரும் காத்திருந்தார்கள். பல தாம்பூலத்திற்கு துளசியுடன் தீர்த்தமும் சேர்த்துத்தான் அர்க்யம் தர வேண்டும். ஒரு துளசி தளம் கூட இல்லை. எல்லாம் தீர்ந்து விட்டது. தோட்டத்துல எங்கேயாவது துளசி இருந்தா பறிச்சுண்டு வாங்கோ, தலைமை சாஸ்திரிகள் கூற, புது பட்டுடுத்தி புது பூணல் அணிந்து தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை முடித்து அமர்ந்திருந்த கிருஷ்ணன் சொன்னான். இல்ல மாமா, முன்னாடி ஆத்துல துளசி இருந்தது, அப்பா தான் கவனிச்சுண்டு வந்தார். அவர் போனதுக்கு அப்புறமா யாருமே கவனிக்கிறதுக்கு இல்லாம வாடி போயிடுத்து, துளசியும் இல்ல. அப்போது வாசலில் யாரோ பெரிய துளசி மாலையுடன் ஒரு பெண். துளசி நீயா? கிருஷ்ணன் கேட்டான். ஒரு துளசி தளம் கேட்டேன், தோ மாலையே வந்துடுத்து, இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்கோ, தலைமை சாஸ்திரிகள் சொல்ல அந்த மாலையிலிருந்து சில துளசி தளங்களை எடுத்தார்கள். அதன்பின் அந்த மாலையை நடு ஹாலில் கம்பீரமாக புகைப்படத்தில் வீற்றிருந்த பத்மநாப ஐயரின் படத்திற்கு போட்டார்கள். அனைவரும் போன பிறகு கிருஷ்ணன் அவள் அருகில் வந்தான். என்னை மன்னிச்சுடு துளசி, அப்பா இப்படி பண்ணுவார்னு நான் கனவுல கூட நினைக்கல. உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவர் சொன்னபோது எனக்கு எப்படி இருந்து தெரியுமா? நான் ஆடி போயிட்டேன். நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம், சொல்லிக்காம ஊரை விட்டு ஏன் போன? ஆனாலும் அந்த மனுஷனுக்கு வயசு காலத்துல இப்படி ஒரு ஆசை வரக்கூடாது. நிறுத்துங்கோ, துளசி கத்தினாள். அப்பாவை பத்தி அப்படி தப்பா பேசாதீங்கோ. நீங்க ஊருக்கு போற அன்னைக்கு அப்பா என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அந்த நாளை நினைவு கூர்ந்தாள். இப்படி உட்காருமா துளசி, பத்மநாப ஐயரின் குரல். துளசி, நீ பரிசுத்தமானவோ, தெய்வ பக்தி உள்ளவோ, உனக்கு என் பிள்ளை வேண்டாமா. அவன் ஒரு பொறுக்கி. இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் பொட்டிய திறந்து பார்த்தப்போதான் தெரிஞ்சுது. கண்ட கண்ட பெண்களோட சகவாசம், அவனுடைய செல்போன் முழுக்க அசிங்க அசிங்க படம். வேண்டாமா, இந்த பொறுக்கி வேண்டவே வேண்டா. நீ நல்லவோ, தெய்வ பக்தியுடையவோ, உனக்கு ஒரு நல்ல கிருஷ்ணன் ஒரு நாள் வருவாம்மா. அது வரைக்கும் காத்திரு. ஆண்டாளுக்கு அரங்கன் வந்துற மாதிரி உனக்கு ஒரு நல்லவன் வருவான். ஆண்டாள் பாவ நோன்பிருந்தா, நீயும் துளசி பூஜை பண்ற, பக்தி கண்டிப்பா பயன் தரும், நம்பிக்கையோட காத்திரு அப்படின்னார்.
மனசுல கள்ளத்தோட அந்த வீட்ல எப்படி இருக்கிறதுன்னு அன்னிக்கு கிளம்பினவதான் நான். துளசி சொன்னதை கிருஷ்ணன் கேட்டான். அப்போ அப்பாவுக்கு எல்லாமே தெரியுமா? இனி யோசித்தான். அணைந்து கொண்டிருந்த ஹோமகுண்டத்தின் ஒரு பகுதியில் இருந்த சாம்பலை எடுத்தான். துளசி, என்னை மன்னிச்சுடு. தெய்வமா போன அப்பாவோட சாட்சியா நான் சத்தியம் பண்றேன். அப்பாவோட இந்த நாள்ல ஒரு புது கிருஷ்ணனா அவதாரம் எடுத்திருக்கேன். என் மனசுல இருந்த காமங்கிற கம்சனை கொன்னுட்டேன். இது சத்தியம். அப்பா மேல ஆணை. மனசுல தலை தூக்கின காளிங்கனை அடக்கிட்டு சத்தியம் பண்றேன். என்னை மன்னிச்சு என்னை ஏத்துக்கோ துளசி. இது ஒரு புது கிருஷ்ணாவதாரம். பேசியபடி அவள் நெற்றியில் அந்த ஹோமகுண்ட சாம்பலை பூச அதிலே உயிர்த்தெழுந்த ஃபீனிக்ஸ் பறவையாக துளசி அவன் கரம் பற்றுகிறாள். இவள் துளசிப்பூ. இந்த செடியின் பூவும் வாடாது. இலைகளுக்கும் மருத்துவ குணம் உண்டு. இனி வியாதிகள் இல்லை, விமோச்சனங்கள் தான் உண்டு.